ஆரம்பிக்கலாங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன நாம் பார்க்க போகிறோம்னா, ஒரு செஸ் போர்டை எப்படி வைக்கிறது, ப்ராப்பராக எப்படி செட் பண்ணுறது, செஸ் போர்டில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பாருங்கள், செஸ் போர்டில் white, black, white, black, white, பிளாக்னு கட்டை இருக்குது. இங்கே க்ரீனில் இருக்குது. ஆனால் நம்ம என்னென்னு சொல்லணும், பிளாக்னு தான் சொல்லணும். ஒயிட் பிளாக் அப்படின்னு சொல்லணும். எப்போவுமே ஒரு செஸ் போர்டு எப்படி வைக்கணும்னா, உங்கள் right hand side last square white கலராக இருக்கணும். நீங்கள் ஒயிட் விளாண்டாலும் சரி, ரைட் பிளாக் விளாண்டாலும் சரி, உங்கள் right hand side last square white கலரில் இருக்கணும். White is right. இப்படி தான் நம்ம போர்டு வைக்கணும். எப்பவுமே ஒயிட் is right. இப்போ பாருங்கள், இந்த போர்டில் என்னென்னலாம் இருக்குது பாருங்கள். ஏபிசிடிஇஎஃப் ஜிஹெச்னு இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், one two three four five six seven eight. இது என்னென்னா, இந்த ஏ ஏ ஏபிசிடி அப்படின்றது என்னென்னா ஃபைல் நேம். இந்த ஒன் டூ த்ரீ அதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்னா ரேங்க்குன்னு சொல்லுவாங்க. இந்த மேலேருந்து கீழே A file, B file, C file அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைடில் சொல்கிறது என்னென்னா ரேங்க். இப்போ இந்த பிக்சரில் என்ன பார்க்குறீங்கன்னா, up to down, up to down என்னென்னா ஃபைல். ஃபைல்னால் மேலேருந்து கீழே அல்லது கீழேருந்து மேலே. இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த பிக்சரில் என்ன பாருங்கன்னா, ரேங்க் சைடு, அதாவது இடது பக்கத்துலேருந்து வலது பக்கம் போகிறது எல்லாமே rank. First rank, second rank, third rank, fourth rank, fifth rank. இப்போ இது என்னென்னா, அதாவது குறுக்கு வாட்டத்தில், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, டயகனல். இதெல்லாம் ஏன்னு பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த பிக்சரில் என்ன பார்க்குறீங்கன்னா, ரேங்க் பாருங்கள், ஃபஸ்ட் ரேங்க், செகண்ட் ரேங்க். இப்போ மேலேருந்து இந்த பச்சை கலர் என்ன சொல்லுதுன்னா file, A file, B file. இது என்னென்னா டயகனல். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பிக்சரில் என்ன பார்க்குறீங்கன்னா, இது ஸ்கொயர் நேம். செஸ் போர்டில் எல்லா ஸ்கொயருக்கும் ஒரு ஒரு நேம் இருக்குது. இந்த பிக்சரில் என்னென்னா பாருங்கள், A one, A two, A three, A four, A five, A six, A seven. First file name சொல்லணும், அப்புறம் ரேங்க் நேம். இப்போ உங்களுக்கு எஃப் செவன் எங்கே இருக்குன்னு பாருங்கள். எஃப் செவன், சி செவன் எங்கே இருக்குது பாருங்கள், ஜி ஃபைவ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம போர்டில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோன்னா போர்டில் கிங், ராஜாவுடைய பேர் என்னென்னா ஆங்கிலத்தில் கிங்குன்னு சொல்லுவாங்க. கிங், கிங், கிங் அப்படின்னு ஒரு ஃபைவ் டைம், ஒரு அஞ்சு தடவை இல்லை பத்து தடவை சொல்லுங்கள். அடுத்து என்னென்னா குயின். குயின் அதாவது ராணியோடைய பேர் தான் குயின் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழில் ராணின்னு சொல்கிறோம், இங்கிலீஷில் குயின், குயின், குயின் அப்படின்னு ஒரு அஞ்சாறு தடவை சொல்லி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லித்தாங்க. அடுத்து என்ன பார்க்கலான்னா ரூக், ஆர்ஓஓகே, ரூக். யானை அப்படின்னு சொல்லக்கூடாது, யானை வீரன். அதாவது யானைக்கு மேலே ஒரு வீரன் இருப்பார், அதனால் அவர் பேர் யானை வீரன். அதனால் ரூக் அப்படின்னு சொல்கிறாங்க. ரூக், ஆர்ஓஓகே, ரூக். எப்பவுமே ஒரு நாட்டுக்கும் எதிர் நாட்டுக்கும் சண்டை நடக்குதுன்னா யானை மட்டும் போய் சண்டை போடாது, யானைக்கு மேலே ஒரு வீரன் இருப்பார், அதுக்கு பேர் யானை வீரன். அடுத்தது என்ன பார்க்கலான்னா பிஷப். பிஷப்னா உங்களுக்கு தெரியும், மந்திரி. மந்திரியோட வேலைன்னா ஆலோசனை கொடுக்குறது. இப்போ மன்னர் காலத்துலலாம் மந்திரி இருப்பாங்கள்ல, அதை இமேஜின் பண்ணி இங்கே பிஷப் அப்படின்னு வச்சுருக்காங்க. அடுத்தது என்னென்னா நைட், கேஎன்ஐ ஜிஹெச்டி. நைட்டுனா நம்ம குதிரைன்னு சொல்லக்கூடாது, குதிரைக்கு மேலே ஒரு வீரன் இருப்பான், அவனுக்கு பேர் என்னென்னா குதிரை வீரன். அப்போ நைட், நைட், நைட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்து என்ன பார்க்குறோன்னா பான். நம்ம பொதுவாக தமிழில் சிப்பாய் அப்படின்னு சொல்லுவோம். பான் போர் வீரன். இப்போ சண்டை போட போகிறாங்கல்ல, அவங்களுக்கு பேர்லாம் என்னென்ன சொல்லுவாங்கன்னா போர் வீரன். இப்போ அரண்மனையை காவல் காக்கிறாங்க, அவங்களுக்கு பேர் என்னென்னா சிப்பாய், போர் வீரன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ இந்த இமேஜில் என்ன பார்க்குறீங்கன்னா, இப்போ நம்ம சொன்னது தான் கிங்கு, Queen, rook, bishop, knight, pawn அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ பக்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னா வேல்யூ, அதாவது ஒரு ஒரு பீஸுக்கும் இருக்கிற ஒரு ஒரு காய்க்கும் இருக்கிற பவர் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம். அதாவது எந்த காயினை விட எந்த காயின் பெருசு அப்படின்றது அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த இது வச்சுருக்காங்க. இப்போ கிங்குக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னா இன்ஃபினிட்டிவ் சொல்லுவாங்க. கிங்குக்கு பாயிண்ட்டு விலை மதிப்பற்றது. அதாவது இந்த செஸ் போர்டில் செஸ் செஸ் விளையாட்டில் மிக முக்கியமானது அப்படின்னா கிங்கு தான். கிங்கை சேவ் பண்ணணும். கிங்கை சேவ் பண்ணுறது தான் கேமே. அடுத்தது குயினுக்கு நைன் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நைன் பான், அதாவது ஒன்பது பான் ஈக்குவல் குயின். இப்போ குயினுக்கு எவ்வளோ பவர்னா ஒம்பது பானுக்கு இருக்கிற பவர் அதுக்கு. அப்புறம் ரூக்குக்கு ஃபைவ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், ஃபைவ் பான் அப்படின்னு சொல்லலாம். பிஷப், பிஷப்போட சிம்பிள் பாருங்கள், பி. பின்னு சொன்னால் பிஷப் த்ரீ பான். நைட்டுக்கு த்ரீ பாயிண்ட் அல்லது பான். இப்போ பானுக்கு எத்தனை பாயிண்ட்டு? ஒரு பாயிண்ட். இப்போ கிங்கோட சிம்பிள் என்ன? கே. கேன்னு சொன்னால் நாம் எதை குறிக்கணும்? கிங் அப்படின்னு சொல்லணும். கியூ அப்படின்னா குயின். ஆர் அப்படின்னா ரூக். பி அப்படின்னு சொன்னால் பிஷப். என்னன்னு சொன்னால் நைட். பானுக்கு சிம்பிள் இல்லை, அதாவது பானுடைய சிம்பிள் இல்லை. இப்போ எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் லெட்ரு போட்டு நைட்டுக்கு மட்டும் ஏன் என் போடுறாங்கன்னா, ஏற்கனவே நம்ம கிங்குக்கு கேவை பயன்படுத்திட்டோம், கே சிம்பிளை பயன்படுத்திட்டோம். அப்போ மறுபடியும் கே சிம்பிளே பயன்படுத்தினா எந்த காயினை மூவ் பண்ணணும் அப்படின்னு தெரியாதுன்றதுக்காக நைட்டுடைய ரெண்டாவது லெட்டர் என்ன நாம் பயன்படுத்துகிறோம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். King, queen, rook, bishop, knight, pawn அப்படின்னு பார்த்துருக்கோம். இப்போ பாயிண்ட் கிங்குக்கு விலை மதிப்பற்றது, குயினுக்கு நைன் பாயிண்ட், ரூக்குக்கு ஃபைவ் பாயிண்ட், பிஷப்புக்கு த்ரீ பாயிண்ட், நைட்டுக்கு த்ரீ பாயிண்ட், பானுக்கு one point.
செஸ் போர்டில் காயின் எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரூக், ரூக், அடுத்து Knight, knight, bishop, bishop. இது முன்னாடிலாம் பான் வச்சுருங்க. பான், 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 முன்னாடியெல்லாம் பான், இந்த காயினுக்கு முன்னாடியெல்லாம் பான் வச்சுருங்க. பான், பான். அடுத்தது இப்போ அந்த பக்கம் பிளாக் சைடு அதே மாதிரி காயின் அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் அடுத்தது ரூக், இந்த பக்கம் ரூக், அடுத்தது நைட், நைட், அடுத்தது பிஷப், பிஷப். அடுத்தது அதே மாதிரி தான் முன்னாடியெல்லாம் பான், பான்னா சிப்பாய் சொல்லுவாங்க. பான், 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 பானெல்லாம் முன்னாடி வச்சுருங்க.
இப்போ காயினில் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ கிங்கும் குயின் இருக்குது. இங்கே ரெண்டு கட்டை இருக்குது, வெள்ளை கட்டை இருக்குது, கருப்பு கட்டை இருக்குது. இப்போ white colour queen, white colour queen, எந்த கலர் குயினும் ஒயிட் கலர் குயினை ஒயிட் கலரில் வச்சுருங்க, பக்கத்திலே கிங்கு. அதேமாதிரி அந்த பக்கம் பிளாக் கலர் குயின் பிளாக்கில் பக்கத்திலே கிங்கு. நம்ம போர்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டோம். இப்படி தான் செட் பண்ணோம். ஒயிட் கலர் குயின் ஒயிட்டில், பிளாக் கலர் குயின் பிளாக்.